ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே அதிக கொடிய விஷமுள்ள தேள் இனத்துல முதல் இடத்துல இருக்கிறது இந்த டெத் ஸ்டாக்கர் கார்பியன், அதாவது தமிழ்ல மரணத்தேல்னு சொல்லுவாங்களாம். இதை பத்தின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். இதுக்கு மஞ்சள் தேள், நாகப்பாலைவன தேள்னு இன்னொரு பேர் இருக்கான். இந்த உலகத்திலேயே மிக அதிகம் வேகமாக தாக்கக்கூடிய தேளும் இந்த இனம் தானா? பார்த்தா உங்களுக்கே புரியும். முன்னாடி உள்ள இரண்டு கொடுக்கள் இரையை பிடிக்கிறதுக்கும் பின்னாடி வாளோட நுனிப்பகுதியில் உள்ளது விஷத்தை தாக்குறதுக்கும் உபயோகப்படுத்துமா. ஒரு எலியை இது எந்த அளவுக்கு தாக்குதுன்னு நீங்களே பாருங்க. இந்த தேள் மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதோட நீளம் முப்பதுல இருந்து எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்குமா. சரியா சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அங்குல நீளம் வரைக்கும் இருக்குமா. இது ஆப்பிரிக்கால இருந்து மத்திய கிழக்கு பாலைவன புதற்காடுகளை தான் அதிகமா வாழுமா. அதனால இதுக்கு பாலைவன தேளுன்னு இன்னொரு பேர் இருக்கான். உலகின் மிக ஆபத்தான தேள்கள இது முதலிடத்துல இருக்கு. இதோட விஷம் நரம்பு நச்சுக்களின் சக்தி வாய்ந்த கலவையாம். இதோட குறைஞ்ச விஷம் கூட பெரிய ஆபத்தை கொடுக்குமா. நல்லா வளர்ந்த ஒரு ஆரோக்கியமான மனுஷனை கடிச்சா அவன் உயிருக்கு ஒன்றும் ஆகாதான். ஆனா அதோட வலி உங்களுக்கு உயிர் போற அளவுக்கு இருக்குமா. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு நல்லா காய்ச்சின ஒரு இரும்பு கம்பியை உங்க தொடையில குத்துனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அது வலி இருக்குமா. ஒருவேளை இது ஒரு சிறு குழந்தையோ இல்லை பெரியவங்களோ இல்லை இதய நோய் உள்ளவங்களோ இது கடிச்சா கண்டிப்பா அவங்க இறந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இதோட கடிக்கு மாத்து மருந்து பல நாடுகள் இல்லையா, அமெரிக்கா போன்ற சில பெரிய நாடுகள் மட்டும் தான் இருக்கான். இதோட விஷத்தை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த உலகத்திலேயே அதிக விலையுள்ள விஷம் எதுன்னு தெரியுங்களா? அதுவும் இதோட விஷம் தானா. அப்படி என்னடா பெரிய விலை நீங்க நினைக்கலாம். இந்த தேளோட ஒரு கலன் விஷம் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது மில்லியன் டாலரா. அதாவது இந்திய மதிப்படி கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஐம்பது கோடியா. ஏன்னா இந்த விஷத்தோட தேவை உலக சந்தையில ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கான். என்னடா ஒரு விஷத்துக்கு இவ்வளவு விலையா நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா காரணம் இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் இதோட விஷத்துல உள்ள மருத்துவ குணங்கள் நிறைந்த புரதங்களாம். அது மட்டும் இல்லாம இதோட விஷத்தை நீங்க ஒரு தடவை எடுக்கும்போது வெறும் ரெண்டு மில்லி கிராம் விஷம் தான் கிடைக்குமா. அடுத்து அந்த விஷம் முழுசா ஊறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுமா. அப்படி பார்த்தா நீங்க ஒரு கலன் விஷம் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு மில்லியன் தடவை நீங்க எடுக்கணுமா. இதுல அப்படி என்னதான் மருத்துவ குணங்கள் இருக்குன்னு பார்ப்போம். இதோட விஷத்துல டன்னு கணக்குல மருத்துவ குணங்கள் இருக்கா. அதாவது மனிதர்களுக்கு ஏற்படும் நீரிழிவு நோய், புற்றுநோய், குடல் அழற்சி நோய், முடக்குவாதம் போன்ற நோய்களை இதோட விஷத்தை வச்சு குணப்படுத்திடலாமா. எடுத்துக்காட்டுக்கு இதோட விஷத்தில் உள்ள குளோரோடாக்சின் மனிதனோட மூளை மற்றும் முதுகெலும்பில் உள்ள புற்றுநோயை குணப்படுத்துமா. அது மட்டும் இல்லாம இதோட விஷத்துல உள்ள ஸ்கார்பிரைன்ங்கிற பொருளை கொண்டு மலேரியா போன்ற ஒட்டுண்ணிகளை சுத்தமா நீக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம ஒரு சிறந்த வலி நிவாரணியை கூட உருவாக்க முடியுமா. இப்ப சொல்லுங்க, இதோட விலை இவ்வளவு இருக்கிறது நியாயம் தானே? பொதுவா தேள்கள் இரையை பிடிச்சி அப்படியே கடிச்சுலாம் சாப்பிடாதா. இதோட வாயில உள்ள ஒரு வகையான திரவத்தை அது மேல செலுத்தி அந்த இரையை திரவம் மாத்தி அப்படியே உறிஞ்சிருமா. அதே மாதிரி இந்த மஞ்சள் தேள்கள் ஒன்றுக்கொன்று பயங்கரமா சண்டை போடுமா. அது இனப்பெருக்க காலத்துல தான் ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு பயங்கரமா சண்டை போட்டுக்கிறோமா. பொதுவா தேள்கள் அதோட விஷத்தை தேவையில்லாமலாம் செலுத்தாதான். ஒண்ணு தான் உயிரை காப்பாத்திக்கிற, இல்லது இரையை கொல்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.